நான் தலைவர் பதவிக்கு நின்று நிற்கும் போது அவரால் நடக்கவே முடியாது, அவரால் வரவே முடியாது யூனியனுக்குன்னு சொல்லிட்டாங்க. நான் நடக்க தான் முடியல, பேச முடியுதில்ல. ஒன்றரை கோடி ரூபாய் திருடி இருக்கேன்னு சொன்னாங்கல்ல, ஒன்றரை கோடி இல்லையா, நிறைய பேர் சொல்லு சொல்ல சொல்ல எனக்கு வாக்குகள் அதிகமாகும். இந்த கருமத்தை ஒழிச்சு கட்டுவோன்னு சொல்லிட்டு க கதைக்கிட்ட சொல்ல, நான் வரலையா தலைவருக்கு வரல, ஒன்றும் வரல, போய் யாராவது எடுத்துங்க. அப்புறம் செல்லமணிகிட்ட கேட்டால் அவர் நிற்கிறேன்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் இதை என்ன ஏற்று கூட ஒரு தம்பி நின்னுன்னு சொன்ன பாருங்க, அவன் வாங்கின ஓட்டு முப்பத்தி ரெண்டு ஏதோ வாங்கியிருக்கான். எதுக்கு இந்த கருமத்தை போய் நின்றுக்கிட்டு உன்னை பழி வாங்கி நான் என்னத்தை செய்ய போகிறேன்? ஏன்னா என்னுடைய லெவலே கிடையாது, நீ என் லெவல் கிடையாது நீ. முதல்ல சாமிநாதன் சொன்னார், நான் பத்தாண்டு காலமாக சாந்தகுமார் நினச்சிக்கிட்டு இருந்தேன்னு. நீங்கள் ஒரு ஆளை தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் ஓராயிரம் பேரை நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து சாந்தகுமார் வந்து பேசுகிற பொருள் அல்ல, is a member of dubbing union, அவ்வளோதான். இந்த எண்ணத்தில் இருந்து அவர் வந்து இன்சார்ஜ் வரைக்கும் அவர் மேலே பல குற்றங்கள் சொன்னாங்க. ஏதாவது குற்றத்துக்கு நான் ஆக்ஷன் எடுத்திருப்பேனா கேளுங்க, எடுக்க மாட்டேன். யார் மேலேயுமே பொதுவாக எடுக்க மாட்டேன். எடுத்த மாதிரி செய்வேன், ஆனால் எடுக்க மாட்டேன். இதை கேட்டு இப்போ கேட்ட உடனே உடனே நம்ம தப்பு பண்ணலாம் போல இருக்குன்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா சாந்தகுமாருக்கு எப்பயுமே எல்லாரும் சொன்னாங்க, நான் சொன்னேன் உடனே, டேய் வாடா வரியா இல்லையாடா, அப்பவும் ஒரு நோட்டம் வச்சான். இல்லை எனக்கு இது வேணும், அது இது வேணும் அது வேணும்னா நீ கேட்கக்கூடாது, நாங்கள் பார்த்து தரணும். உனக்கு இது வேணுமா அது வேணுமான்றது நாங்கள் பார்ப்போம், முடிவெடுப்போம். ஏன் நான் சொல்கிறேன்னா, இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன்னா, தலைமை பொறுப்புன்றது சாதாரணம் இல்லை. இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம தலையிட்டு இதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் செய்கிறது நம்ம வேலையானா, இப்போ போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்படாமல் ஒரு போட்டியோடு இருந்திருக்கும். என்னை போன தடவை ஒருத்தர் நான் தலைவர் பதவிக்கு நின்று நிற்கும் போது அவரால் நடக்கவே முடியாது, அவரால் வரவே முடியாது யூனியனுக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த நம்ம மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இருக்கிற ஒரு ஞானம் உனக்கு இருக்க வேணாம். நான் நடக்க தான் முடியல, பேச முடியுதில்ல.
அதை நம்பி எனக்கு தான் வாக்களித்தாங்க. அப்பவும் ஜெயித்தேன். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, அப்புறம் திருப்பி எல்லாருக்குமே கூப்பிட்டு பேசினேன். என்னை எதிர்த்து பேசினவங்க கொண்டவங்க என்னை திட்டி பே எனக்கு இந்த ஒன்றரை கோடி ரூபாய் திருடி இருக்கேன்னு சொன்னாங்கல்ல, ஒன்றரை கோடி இல்லையா, நிறைய பேர் சொல்லு சொல்ல சொல்ல எனக்கு வாக்குகள் அதிகமாகும். ஏன்னா ஒன்றரை கோடி வந்து இது ஒரு இடமே அல்ல. அப்படி வந்து எதையாவது ஒன்று சொல்லி ஜனங்க மனசை மாற்றிடலான்னு தைரியம் இருந்தால் அவர் நிற்க நிற்க முடியுமா? நீ தான் நின்று தோத்தி, அப்புறம் எதுக்கு உனக்கு? ஏற்கனவே தோத்துட்டு இல்லை, அதிகமாக ஓட்டு கிடைக்க போதா? இல்லை. இப்போ நம்ம விலகிறதுனால நமக்கு என்ன இருக்குது லாபம்? நான் எல்லாரையும் அனுசரிக்கணும்னு சொல்லி தான் நானே ஃபோன் பண்ணேன். எதிரியாக நினைத்து கொண்டு இருக்கும் ஒரு சகோதரருக்கு என் பீரியடில் அவரை எடுக்கவே இல்லை. இருந்தாலும் அவருக்கு நான் பேசினேன், ஃபோனில் பேசினேன். வீட்டுக்கு வாயா பேசலாம், இல்லைன்னா நீ சொல்லு பொது இடம் சொல்லு, வீட்டுக்கு வரதுக்கு தான் யோசிப்பாங்க. இந்த ஒருத்தர் பேட்டி கூட எடுக்கிறதுக்கு ஐயோ அவர் யூனியனுக்கு போனால் என்ன என்ன அவன் யூனியனுக்கு வந்தால் வாயா வந்து இங்கே எடு. ஏன்னா I am the president of dubbing union, நீ இங்கே தான் வந்து என்ன எடுக்கணும், என் வீட்டில் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னேன். எடுத்தால் எடுக்கிறாங்க, எடுக்கலைன்னா போகிறாங்க, அவ்வளோதான். உங்களுக்குள்ள ஏன் நான் சொல்கிறேன்னா, இப்போ கூட சொன்ன போனது இந்த தடவை நான் நிற்கிறதாவே இல்லை. கதிர் சொன்னாப்புல இல்லைண்ணே மூணு வருஷம் ஆக்கிட்டோம். மூணு வருஷம் ஆக்கினதுனால அது கூட செல்வமணி சாரை கேட்டு தான் நான் ஆக்கினேன். ஏன்னா பெப்சிக்கு ஒட்டி போகணும் நம்ம. பெப்சியோட ஒத்து இருந்தால் தான், பெப்சியின் தலைவர் செல்வமணி ஆக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பெப்சியை ஒத்து போக வேண்டும் இந்த யூனியன். இருபத்தி நாலு யூனியனில் இது ஒரு யூனியன் ஆச்சு, கிராஃப்ட். அதற்காக சொல்கிறேன், நீங்கள் அதெல்லாம் எதிர்த்தெல்லாம் போக முடியாது. இப்போ நமக்கு யாரோ இன்னொருத்தர் இன்னொரு இன்னொரு யூனியன் போட்டிக்கு ஆரம்பித்து உடனே பே பேர் வாங்கிக்கலாம் முடியாதுடா. எவ்வளோ தடவை தான் சொல்கிறது, டயர்டாகிட்டேன் நான் சொல்லி சொல்லி சொல்லி. சரி வேணாண்டா, இந்த கருமத்தை ஒழிச்சு கட்டுவோன்னு சொல்லிட்டு க கதிர்கிட்ட சொல்ல, நான் வரலையா தலைவருக்கு வரல, ஒன்றும் வரல, போய யாராவது எடுத்துங்க. அப்புறம் செல்வமணிகிட்ட கேட்டால் அவர் நிற்கிறேன்னு சொல்லிட்டு, இந்த இந்த ரங்கநாத மாப்பிள்ளை சும்மா இருக்க மாட்டான், ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பான். இல்லை செல்வமணி நிற்கிறாருன்னா செல்வமணி நிற்கிறார். ஓட்டு போட வந்தேன் டைரக்டர் யூனியன், எங்கே இருக்கேன்? வெளியூரில் இருந்தேன். இதற்காக வந்தேனா இல்லையா? ஏன்னா என்னுடைய கடமை என்னென்னா, நான் என் ஓட்டுங்க, என் ஓட்டால் ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்க அது வேறு, என் ஓட்டு என் மனசாட்சிப்படி போட்டு ஆகணும். என் என்னுடைய உரிமையை விட்டு கொடுக்க முடியாத. அப்போ கூட சொல்லிட்டு தான் வந்தேன், செல்வமணி சார்கிட்ட சொல்லிட்டு வந்தேன். இந்த மனுஷன் நிற்கிறேன் ஏன், ஆனால் அவர் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார் டைரக்டர் யூனியனில். ஆனால் அவர் அங்கேயே நிற்கிறார். ஏன்? பத்து பேரை தேர்ந்தெடுத்தால் போதும்னு சொல்கிறாங்க. அந்த பத்து பேர் பதினோராவது ஆள் ஒருத்தன் நிற்கிறான். ஏன் அங்கே வந்தது வேணாம். திருப்பி எல்லாரும் நில்லு, எதுக்கு இது? கடைசியில் ரிசல்ட்டு பார்த்தா என்ன, அவங்க அப்படியே அப்படியே நின்று இருக்கலாம், ஜெயிச்சிருக்கலாம், போயிருந்தா டைரக்டர் யூனியனில் எலெக்ஷன் இல்லை இந்த தடவை நியாயமாக. அது யாராவது ஒருத்தர் இதை என்ன ஏற்று கூட ஒரு தம்பி நின்னுன்னு சொன்ன பாருங்க, அவன் வாங்கின ஓட்டு முப்பத்தி ரெண்டு ஏதோ வாங்கியிருக்கான். எதுக்கு இந்த கருமத்தை போய் நின்றுட்டு முப்பத்தி ரோட்டு முப்பத்தி ரெண்டு ஓட்டு வாங்கினா உனக்கு முப்பத்தி ரெண்டு பேர் தான் ஆதரவுன்னு அர்த்தம். ஆயிரத்தி ஐநூறு பேரில் உனக்கு முப்பத்தி ரெண்டு பேர் தான் ஆதரவுன்னு அர்த்தம். ஏன்னா நீ என்ன நானூற்றம்பது ஓட்டு வாங்கி நான் நானூற்றி ஐம்பத்தி ஒன்று வாங்கி ஜெயிச்சிருந்தா நீ நியாயம் நீ சொல்கிறது. முப்பத்தி ரெண்டு எங்கே இருக்குது, எட்நூறு எங்கடா இருக்குது? சே, ரொம்ப வருத்தப்படுறேன் நான். அதில் எல்லாம் நல்ல நண்பர்கள் தான் நமக்கு. அவர் வந்து சொல்லி சொல்லி பார்த்தாரு, செல்வமணி கேட்கவும் மாட்டார். முதல்ல கொஞ்சம் அப் அப்படி இப்படின்னு இருந்தார், எல்லாரையும் அனுசரித்தார். அவர் அனுசரிக்கிறது தப்பு செல்வமணி, நான் போய் சொன்னேன், நான் இல்லைன்னு சொல்ல. இப்போ அவரே தெரிஞ்சுக்கிட்டு இவங்ககிட்ட என்ன சொன்னாலும் கேட்க மாட்டுறாங்க அண்ணன். ஆமாம், என்ன செய்ய முடியாது? அதுக்கு ரோட்டில் ஒருத்தன் மலத்தை மலம் போயிட்டே இருக்கும்போது வெள்ளரிக்காய் தின்னான். ஒன்று வெள்ளரிக்காய் தின்னு, இல்லைன்னா மலத்தை தின்னு விட மலம் போயிட்டு இருக்கிறதுக்கு அப்புறமா தின்றான்னா என் சொந்த வெ வெள்ளரிக்காடை தொட்டு திம்பேன்னு தொட்டு தின்னா நான் என்ன செய்ய முடியும்? அதுக்கு நன்றி கெட்ட பயலுங்க. எவ்வளோ உழைச்சிருக்கோம், உங்களுக்கு விலாசம் கொடுத்துருக்கோம், சும்மா அடிக்கிறப்ப சும்மா அடிக்கிறது. இவர் வந்தார், அவரை வச்சு நான் மலேசியா போனேன். யாரை வச்சு மலேசியா வந்தார் சொல்லு? இறந்து போயிட்டான் செல்வராஜ் பாவம். அவன் தலைவராக இருக்கும்போது தான் இவங்கெல்லாம் நீக்கப்பட்டவர்கள். நான் தலைவராக வந்தோன்னு அவங்களெல்லாம் சேர்த்துக்க கூடாது. ஏன்னா அவர் எதுக்காக நீக்கினார்னு பார்க்கணும். அதுக்கு ஒரு ப்ராப்பர் வே இருக்குது இவங்களை சேர்க்கறதுக்கு. அதுக்கு ஒத்து வந்தால் எல்லாருமே சேர்ப்போம். நீ ரெண்டு வருஷம் இங்கே சந்தா கட்ட மாட்டே, ஆனால் நான் வருவேன் பேசுவேன்னா என்ன அர்த்தம் அது? அது இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே முடியாது. நீ வெளியே எங்கேயாவது பேசு, எவன் கேட்டான் உன்னை பற்றி? உன்னை பற்றி கவலைப்பட்டிருந்தா தானே யாருக்காவது. உடனே அவர் அவர் க கவிஞர் மேலே கோ கோபம், அதனால தான் ராதாரவியை பழி வாங்கினார். உன்னை பழி வாங்கி நான் என்னத்தை செய்ய போகிறேன்? ஏன்னா என்னுடைய லெவலே கிடையாது, நீ என் லெவல் கிடையாது. நீ முதல்ல எனக்கு வீடு வந்து இந்த தெருவில் ஆரம்பித்தா அந்த தெரு வரைக்கும் இருக்குது என் வீடு. அவ்வளோ பெருசு வச்சுருக்கேன். உன்கிட்ட இருக்கா? கிடையாது. எதுக்கு இதை பேசிக்கிட்டு?
நான் தற்பெருமைக்கெல்லாம் சொல்ல, இப்போ கூட சொன்னாங்க ஒரு சினிமாவை விட்டுட்டு என்னுடைய இழப்பு வந்து என்ன ஒரு அறநூறு படம் செஞ்சுருப்பேன், அவ்வளோதான். ஏன்னா பிரச்சனைகள் வரும்போது, என்னுடைய உறுப்பினர்களுக்கு பிரச்சனை வரும்போது போய் அங்கே போய் உட்காந்து பேசும்போது ஆப் சப்ஜெக்டை விட்டுடுறாங்க. சப்ஜெக்ட் வந்து இந்த தயாரிப்பாளர் யாரோ ஒருத்தர், அவர் பணம் கொடுக்கல இவருக்கு, எங்கள் ஆளுக்கு. அதை பற்றி பேச போகும்போது சப்ஜெக்டை விட்டுடுறாங்க. இவங்க பணம் கொடுக்கலன்ற சப்ஜெக்டை விட்டுட்டு ஆப்ஜெக்ட் யாரான்னா ராதாரவி என்னை பிடிக்கிறாங்க. இவனை பிடிச்சா, ஏன்னா இவன் வந்து ஹீரோ கிடையாது. அடியே, ஹீரோலாம் பிறப்பதில்லை, உருவாக்கப்படுகிறார்கள், ஞாபகம் வச்சுக்க. ஆனால் இந்த பேர் புகழோடு இருக்கிறது நம்மளுடைய உழைப்பில் தான் இருக்கிறதே தவிர சும்மா வந்து சுயம்பா வந்து யாராவது வந்து இவர் ராதாரவி பெரிய ஆளுப்பான்னு சொல்கிறது அல்ல. ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் தலைவராக இருக்கும்போது கூட ஆர் எஸ் மனோகர் சார் எனக்கு செயலாளர். அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ்னால் நான் என்ன, வி கோபாலகிருஷ்ணன் என்னுடைய செயலாளராக இருந்தார், நான் தான் தலைவர். நான் அதுக்காக எனக்கு வி கோபாலகிருஷ்ணன் செயலாளரான அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, அவங்களாம் குவிந்து கிடக்கும் செங்கல், நாங்கள் சும்மா கொ கொட்டி கிடக்கிறவன் நான். அவங்க பெரிய கோபுரமாக இருக்கக்கூடியவர்கள். இப்போ கூட சொன்னாங்க நல்ல பேர் கிடைக்கணும்னு. நல்ல பேர்லாம் கிடைக்காது, நல்ல பேர்லாம் கஷ்டம். நல்ல பேருன்றது கடவுள்கிட்ட போய் ஒருத்தன் கேட்டான், என்ன வேணும் கேட்டார். எனக்கு நல்ல பேர் வேணும்னு. ஏடாங்க எனக்கே கிடைக்கல, அது இன்னும் உனக்கு எப்படி கிடைக்கும்னு கடவுள் சொன்னான். அந்த மாதிரி தான் இது. கிடைக்காது, நல்ல பேர்லாம் கிடைக்காது. நல்ல பேர் கிடைக்கணுன்றதுக்காகலாம் ஒர்க் பண்ணக்கூடாது. I am the president, what is my rule, what is my saying, என்னுடைய என்ன எங்கே என் குரல் ஒலிக்குமோ அங்கே ஒலிச்சு தான். இப்போ பெப்சிக்கு ஏன் வரேன்னா, இந்த தொழிலாளர் இல்லைன்னா இந்த சினிமாவே இல்லைடா. இந்த தொழிலாளர்கள் இருபத்தி நாலு கிராஃப்ட் இல்லைன்னா இந்த சினிமா கிடையாது. இது தெரிஞ்சதுனால தான் ரெண்டு ஆக்கணும்னு பார்த்தாங்க. ரெண்டு ஆக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்குது? உங்களுக்கு தான் பிரச்சனை. எது ரெண்டானாலும் உங்களுக்கு தான் பிரச்சனை, புரியுதா? எது ரெண்டாகட்டும் பிரச்சனை. பிரச்சனை இல்லாமல் கூப்பிட்டுட்டு போகிறான் பார், அவன் தான் புத்திசாலி, அதை பாராட்டணும். எனக்கு ஒருத்தர் இதில் சொல்லியிருக்கார், டிவியில் சொல்லியிருக்காரு, ராதாரவியுடைய அப்பாவுக்கு ஆறு பொண்டாட்டி, உடனே நான் அவரை கூப்பிட்டு கேட்டேன், ஏன்பா ஆறு பொண்டாட்டி உங்கள்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணாங்களா? ஏங்க எம்ஆர் ராதா என்னை வச்சுருந்தாருன்னு சொன்னாங்க. எல்லாரையும் வசதியாக வச்சார், எல்லாருக்கும் நல்லபடியாக இருந்தார், எல்லாருக்கும் குழந்தைய கொடுத்தாரு, அவர் ஆம்பளை விட்டுடுன்னு சொன்னேன். இதை தான் நான் சொன்னேன். ஆ ராதாரவி கோவப்பட்டு பேசுகிறேன், இதை சொன்னால் கோவப்பட்டு பேசுகிறேன், நீ சொன்ன அப்புறம் சொன்னாருங்க, இல்லை நான் உங்களை பற்றி நான் நல்லா தானே சொல்லியிருக்கேன்னு. என்னை பற்றி நீ நல்லது சொன்னால் கெட்டது சொன்ன பற்றி கவலை இல்லை. இல்லை இவர் ஒரே பொண்டாட்டியோட வேணாம், அதான் உனக்கு, எனக்கு அதுதான் தெரியும், உனக்கு விட்டுடு. ஏன்னா நான் நம்ம அட்ரஸ் போட்டுட்டு வாழ்கிறோம்னு நினைக்கிறேங்க. நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, எல்லாத்துலேயும் இறங்கி பார்க்கணும். வாழ்க்கையில் வந்து நடக்கவும் தெரிய வேண்டும், காரில் போகவும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் வந்து when I went to New Orleans, U S A போனேன் எங்கள் அக்கா வீட்டுக்கு. அங்கேருந்து நான் நியூயார்க் போனேன், நியூ ஜெர்சிக்கு. அக்கா பையன் அங்கே இருக்கான், அவனை பார்க்கறதுக்கு போகிறேன். இந்த ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்த உடனே, ஸ்ட்ரெயிட் ஃப்ளைட் செவன் ஹவர்ஸ், என் பக்கத்தில் உட்காந்துருந்த அமெரிக்கன் தான், அமெரிக்கன். அவன் அப்படியே தடவுறான் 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 தடவுறான். என்னடா தடவுறான்னு பார்த்தா பெல்ட்டு போடுறதுக்கு தெரியல. நம்ம இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம், அமெரிக்கர்கள்லாம் ராக்கெட்டே விட்றாங்க, இங்கே பெல்ட்டு போடுறதுக்கே ஒருத்தருக்கு தெரியல. அதனால் நீ தோற்றத்தை பார்த்தாலும் நிறைய ஏமாந்துடாதீங்க. நான் போய் கற்றுக் கொடுத்தேன், யோ பெல்ட்டு தானே இப்படி சொருவியா, குத்துனா முடிஞ்சு போச்சு, பெல்ட்டு போட்ட மாதிரி அர்த்தம். குத்துணுன்னு டடக்கு பிடிச்சிச்சு, hey very good, you done a very good job சொல்லிவிட்டு அவன் சொன்னது இன்னும் தான் எனக்கு shock. This the first time I am coming by flight. ஆடாங்க, இவ்வளோ பேர் இருக்கீங்களா அமெரிக்காவில்? இவங்களை பற்றி இங்கே பெருமையாக வேறு பேசிக்கிட்டு இருக்கோம் நம்ம. அவன் ஃபஸ்ட்டு டைம் பிளெயின்லேயே வரான். நான் சொன்னேன், நான் எனக்கு வந்து அஞ்சாவது பாஸ்போர்ட் அது, அப்புறம் பாஸ்போர்ட்டும் தீர்த்து போகுது. அப்போ எவ்வளோ வாட்டி பிளெயின்லாம் பிரயாணம் பண்ணியிருப்பான். இவன் ஃபஸ்ட் டைம் பிரயாணம் பண்ணுறான். நம்ம தான் இங்கே உட்காந்துக்கிட்டு அமெரிக்கர்கள் அவர்கள் அவ்வளோ நல்லவர்கள் வல்லவர்கள்லாம் சொல்கிறோம். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம தான் நல்லவர்கள் வல்லவர்கள் எல்லாமே நம்ம தான். ஒரே ஒரு இடத்துல நான் நான் போய் சொல்லுவேன், ஒரே ஒரு இடத்துல நான் அதே ஒரு பொய், ஒரே ஒரு இடத்துலன்னு சொல்லிட்டேன், நிறைய இடத்துல போய் சொல்லுவேன். இந்த எடி மர்ஃபின்னு இருக்கான்ல, கம்மிங் டு அமெரிக்காவோ ஏதோ ஒரு படம் நடித்தான். அப்போ நான் I I was in Los Angeles. இப்போ பற்றிக்கிட்டு எரியுதுன்னு சொன்னாங்க. லாஸ் ஏஞ்சலஸ் போயிட்டு அந்த ஹாலிவுட் அவென்யூ ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தேன். அப்போ போகும்போது இங்கே தான் சிஸ்டர் ஆக்ட் படம் எடுத்தாங்க, ஹூப்பி கோல்பர்க் நடித்த படம் சிஸ்டர் ஆக்ட். ஓ அப்படியா? ஓ, நான் அங்கே டூரிஸ்ட் தானே, எனக்கு கை காமிச்சிட்டே போனான். டப்பிங் ஒரு ஸ்டுடியோ காமிச்சான்.
நம்ம புத்தி செமடம் புத்தி காலில் இது தக்கையிலன்னு நம்ம புத்தி போகாது. ஸ்டுடியோன்னு ஒன்று, என்ன ஸ்டுடியோ இதுன்னு கேட்டேன். இல்லைங்க டப்பிங் ஸ்டுடியோ. சரி உள்ளே போய் பார்ப்போம், நம்ம இது மாதிரி பெரிய கிராண்டாக இருக்குமான்னு பார்த்தா குப்பையாக இருந்தது தேட்டர். அங்கே பார்த்தா எடி மர்ஃபி பேசிகிட்டு இருக்கான், கார்ட்டூனுக்கு பேசுகிறான். அப்போ நான் போனேன், கார்டு கொடுத்தேன், டப்பிங் யூனியன் கார்டு தான். கா கொடுத்த உடனே, ஓ பிரசிடென்ட்டே வந்திருக்காரா, வர சொல்ல வந்தான். நான் அவரோட உட்காந்து பேசினேன், எடி மர்ஃபியோட. என்ன சார் செய்வீங்க? இந்த கார்ட்டூனுக்கு பேசி அதனுடைய சம்பளத்தை அப்படியே கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு தரான். அப்படியே கேன்சர் இன்ஸ்டியூட். ஓ எவ்வளோ சார் பணம்னு கேட்டேன். நம்ம ஊர் காசுக்கு பதினாறாயிரம் பதினாறு கோடியோ இருபது கோடியோ சொன்னான் அவன் சம்பளம். அப்போ டப்புன்னு திருப்பி நீங்களாம் என்ன சம்பளம் தருவீங்கன்னு கேட்டான். உழுந்தது இடி எனக்கு. என்னடா சரி, யோசிக்கவே இல்லை. முகம்லாம் சுருக்கில் கொள்ளலை, இங்கே தான் யோசித்தேன், அங்கெல்லாம் யோசிக்கவே இல்லை. எங்கள் சம்பளம் வந்து மினிமம் ஆஃப் அ லேக், ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கிறதுக்கு இங்கே படுற பாடு ஒன்றும் இல்லை. காலை என்ன சொல்லுவார், ஐம்பது ரூபா தம்பி எங்களுக்கெல்லாம் அப்போ டப்பிங் பேசினா, நீ வந்து தான் தம்பி மேலே ஏற்றி விட்டீங்க. ஏன்னா பிட் வாய்ஸ் இருக்குது, இங்கே எல்லாமே இருக்குது, குரூப் இருக்குது. குரூப்பில் ஐயோ அம்மான்னு கத்துறதுக்கு என்னடா இருக்கு நம்ம? ஏன்னா நம்ம ஆட்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாத விஷயம் என்னென்னா, முன்னாடி நின்று அவர் இவன் டைரக்டர் யூனியன் தலைவர் தான், அவருக்கே சொல்கிறேன், இந்த டைரக்டர்ஸ் படுற பாடு இருக்குது, நம்மளை படுத்துகிற பாடு இருக்குது. நான் அதுக்கு தான் வரதே இல்லை, தேட்டருக்கெல்லாம் வரதில்லை. அவங்க இல்லை எங்களுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு அற்புதமான வாய்ஸை, ஸ்ட்ராங் வாய்ஸாக ஃப்ரண்ட்டில் போடுங்க. ஃப்ரண்ட்டுன்னு சொல்ல மாட்டாங்க, ஸ்ட்ராங் வாய்ஸாக போடுங்க. யோ எந்த வாய்ஸில் குரூப் தானே, ஐம்பது பேர் கத்துற இடத்துல என்னத்தை கேட்க போகுது இது அப்படி சொன்னால், இல்லை இல்லை இருந்தால் கூட இவங்க எதையோ செலக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க போல இருக்கு, வாய்ஸா இல்லை எதுன்னு தெரியாது எனக்கு. அதனால் கர்மத்தை சரி ஏதோ ஒன்று செஞ்சுட்டு போங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா தயவுசெய்து சொல்கிறேன், அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க சொல்லுங்க. Director must direct a film in a nice way. அதை நான் பாராட்டுறேன். இப்போ நம்ம ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட்ஸ் இருக்காங்க, ஒரு தப்பு சொல்ல சொல்லுங்கள், எப்படி திட்டுறோம். காஃபி போய் உட்கார போது அந்த குண்டி செட்டில் ஆகிறதுக்கு முன்னாடியே காஃபி கூட வீட்டில் கத்த முடியுமா? இப்படி கத்துற அன்றைக்கு பிடிச்ச கதை. இங்கே வந்து நம்ம மனைவியை விட அதிகமாக நம்மளை நேசிக்கிறாங்க. மனைவி விட அதிகமாக என்னை தொட்டது வந்து என் மேக்கப் மேனும் என் காஸ்டியூமரும் தான் என்னை அதிகமாக தொட்டிருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சது தெரியாமல் சினிமாவில் வந்துட்டேனே, அதுக்காக சொல்கிறேன். அதனால் I respect this line, that is different. எனக்கு வந்து இன்றைக்கி நான் வீட்டில் சாப்பிட்றேன்னா, ஒரு வேளை சாப்பிட்றேன்னா அதுக்கு சினிமா தான் முக்கிய காரணம். அப்புறம் ஏங்க அப்படி இருந்துட்டு சினிமாக்காரனை திட்டுறீங்கன்னா, இருக்கிறத சொல்லும் போது திட்டுறதா தெரியுது. ஏன்னா நமக்கு இது இல்லைன்னு தெரியும் போது இந்த பக்கம் வரக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நடிகர்கள் வந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. வ வரட்டும், நிறைய நடிகர்கள் வந்தால் தானே நல்லது. நான் எனக்கு வயசு எழுபத்தி ரெண்டாச்சு, ஏறத்தாழ அப்படியே போயிட்டே இருக்கேன். I'm going towards my hitting the கிரேவ்க்கு அந்த வார்த்தைக்கு போகிறேன். எழுபத்தி ரெண்டு வயசு ஆச்சு, வரட்டும். நான் வரும்போது இருபத்தி ஒரு வயசு சினிமாவுக்கு. அப்போ இளமையாக இருக்கும் போது என்ன செஞ்சாங்க, அந்த குடும்பத்துக்கு அந்த ஆளை கெடு, நீயே கெடுன்னு என்ன சொன்னான். அப்போ நான் நல்லா கெடுக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை செலக்ட் பண்ணாங்க. அப்புறமா அப்படி கொஞ்சம் கொஞ்சம் வயசான விட மூணு பேராக சேர்ந்து கெடுங்கன்னு சொல்லிட்டான். ஏன்னா ஒரே ஆள் மூச்சு வாங்குதுடா, முடியலடா என்னால். இப்போ என்னென்னா எழுபத்தி ரெண்டு வயசு, உட்காந்த இடத்துல இருந்து டேய் அந்த குடும்பத்தை கெடு, அந்த ஆளை கெடு. ஆக அந்த கெடுன்ற வார்த்தை தான் நமக்கு கொடுத்துருக்கான். அதுக்கு என்ன செய்ய முடியும்? நான் சொல்லியிருக்கேன் பேட்டியில், என்னை முதல் தமிழ் படம் கொடுத்த கேபி சார் அவர்கள், அவர் என்னை கூப்பிட்டு, டே என்னடா உன்னை ஹீரோ ஆக்கலான்னு பார்க்குறேன், நீ என்னடா வில்லன் செய்கிறேன்னு சொல்கிற. இல்லை சார், என் கண்ணு வந்து ஏதோ வில்லன் மாதிரி இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, அதுக்காக. இல்லை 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 நீ காமெடி நல்லா பண்ணுவ. அவரு கண்டுபிடிச்சார், நான் காமெடி உண்மையிலே நல்லா பண்ணுவேன். அச்சமில்லை அச்சமில்லை இல்லை அது அச்சமில்லை இல்லை, ஒரு ரேடியோ இன்ஜினியர் ஒர்க் பண்ணுவேன். அதில் இப்போ பேர் சொல்கிறதும் தப்பாக தெரியுது, ஏன்னா அந்த பேரில் மூணு படம் வந்துருச்சியா. இப்போ கேட்குறாங்களா என்னன்னு தெரியல, ரைட்ஸ் இருக்கா என்னன்னு தெரியல, எனக்கு தெரியாது அதெல்லாம். நான் எனக்கு கூப்பிட்டு ரேடியோ இன்ஜினியர் ஒர்க் கொடுத்தேன். அதுக்கப்புறம் தான் குரு சிஷியனே புக் பண்ணாங்க. என்ன என்ன படம் இல்லை, நான் உங்களுக்கெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கு. ஏன்னா இருக்கிற நாள் ரொம்ப சொல்ப நாள், இதில் ஒன்றும் ரொம்ப வருஷம்லாம் இருக்க முடியாது. நான் வந்து நாற்பத்தி இரண்டாவது ஆண்டு யூனியனில் கனெக்டடாக இருக்கேன்.
ஆனால் ஐம்பத்தி ரெண்டு வருஷமாச்சு நான் சினிமாவுக்கு வந்து. எல்லோரும் விழாவை இங்கே கொண்டாடுறதை விட்டுவிட்டு மலேசியாவில் கொண்டாடுறான் என்னை கூப்பிட்டு. இல்லை கடல் கடந்து செய்கிறான், என்னடா உங்களுக்கு ஏன்? சரி ரைட். ஏன்னா இங்கே இங்கே அரசியல் பிரச்சனை இருக்குது, பெரும் பிரச்சனை இருக்குது. நான் என்ன செய்ய முடியும்? அது அது இருந்து தான் ஆகணும். இன்னும் நாகேஷ் சாருக்கே இந்த பத்மா அவார்டே கிடையாது. எவ்வளோ பெரிய காமெடி, சால்வட் காமெடி, அவருக்கு பத்மா அவார்டு கிடையாது. அதை நினச்சிக்கிட்டு நானே திருப்திப்பட்டுக்க வேண்டியதாக இருக்குது. ஏ அவருக்கே கிடைக்கல, அப்புறம் நமக்கு என்ன படா அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதாக இருக்குது. எங்கள் அப்பாக்கெல்லாம் எதுவுமே கிடையாது, கிடைக்கல. சும்மா எங்கள் அப்பாவை இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கோம், பிரமாதமான நடிகர் அது இதுன்னு. ஒரு அவார்டு வாங்கினதில்லை அவர். ஒரே ஒரு தடவை பாவ மன்னிப்பில் அவரை செலக்ட் பண்ணாங்க, சிறந்த குணச்சித்திர நடிகரை எதுக்கோ செலக்ட் பண்ணாங்க. அப்போ இவர் கேட்டார், எங்கடா வச்சு கொடுக்க போகிறோம் ஜனாதிபதி? யாரா அவன் ஜனாதிபதி? தமிழ் தெரியுமா அவனுக்குன்னு கேட்டார். தெரியாதுங்க. அப்புறம் அவன் தமிழ் தெரியாதவன் என் படத்தை பார்த்துட்டு என்ன எப்படி நல்ல நடிகன்னு சொல்லுவான் அவன், அதனால் இது வேணாம் ரிஜெக்ட் பண்ணுன்னு சொன்னார். அதோட வேல்யூஸ் தெரியுதா தெரியலையான்னு எனக்கு தெரியல. எங்கள் அப்பா வேணான்னு சொன்னார். உங்களுக்கு ஏன் நான் சொல்கிறேன்னா, தேடி வருங்க, எதுவுமே பெருமைகள் அருமை பெருமைகள் தேடி வரும். சகோதரர் செல்வமணி அவர்கள் ரொம்ப அற்புதமாக சொன்னார். நாலு படத்தை அஞ்சு படமும் இது நான் எடுத்தேன், ஆனால் அதில் சிலது ஓடினது சிலது ஓடாது. உங்கள் படம் எல்லா படமும் ஓடுது. ரீ ரிலீஸ் கொண்டாந்தீங்க, அப்போ கூட ஓடிச்சா இல்லையா? ஏன்னா you are a dedicated man for cinema. சினிமாவுக்கு ரொம்ப டெடிக்கேஷன் உள்ள ஆளுங்க இருக்கணும். ரொம்ப லைட் ஹார்ட்டடாக எடுத்துக்கிட்டு இருக்கிறது வந்து நடிகர்கள் இருக்கலாம். சகோதரர் இளவரசன் வந்திருக்காரா? ஆ, எங்கே இருக்காரு? மேலே கூப்பிடியே அவரை. ஐயா இளவரசன் அவர்களே கூப்பிட்டாதான் மேலே. ஓ, எல்லாரும் பார்க்கணுன்றதுக்காகவா? சரி வாங்க வாங்க வாங்க. இது முதல்ல சொல்லி தொலைஞ்சிருக்கலாமே, அப்படியே ஒளியை வச்சுட்டு இப்படி பார்த்துட்டு வாங்க வாங்க. சரி வாங்க வாங்க வாங்க. வந்ததுக்கப்புறம் எல்லாம் பேசுங்க. யா இங்கே வாங்க. இளவரசன் எனக்கு நான் ரொம்ப லவ் பண்ணுவேன். ஏன்னா அவர் நல்ல கேமராமேனு. அவர் தொழிலை விட்டுட்டு எப்படி ஏன் நாங்கள் இதுக்கு வந்தாருன்னு அப்படிலாம் நினச்சேன். ஆனால் அதில் சும்மா இருக்க மாட்டார். இப்போ நடிக்க வந்துட்டார். நடிப்பில் பார்த்தீங்கன்னா எல்லா பிக்சர்லையும் நடிக்கிறார். இப்போ இப்போ அதுவும் எல்லா படத்துலையும் நடிக்கிறார். ஏன்னா யதார்த்தமாக பேசக்கூடியவர்கள்.
ஆனால் என்ன, நான் அவரோட நடிக்கும் போது நான் அவர்கிட்ட சொன்னேன், ஒரு வாட்டி சொன்னேன், ஞாபகம் இருக்கான்னு தெரியல. அவர்கிட்ட சொன்னேன், உங்கள் வேலையை பாருங்கள், நீங்கள் எதுக்கு இது போயிட்டு அங்கேருந்து உட்காந்துட்டு, இல்லை இல்லை இந்த ஆங்கிளில் வச்சது தப்பு, இதுதான் கேமராமேனு. ஆனால் அருமையான ஒரு அற்புதமான நடிகர், நமக்கு தமிழுக்கு கிடைச்ச பெரிய வரப்பிரசாதம் இல்லையா? இதெல்லாம் வந்து அவங்களெல்லாம் உயர்த்தணும், இன்னும் நல்லா பேசணும். அவருக்கு எனக்கும் அவரை ஒரே தகராறு, அரசியலில் தான் தகராறு வரும் இல்லை? நீங்கள் மேலே இருக்கிறது தானே? ம் எங்கள் எனக்கு அவருக்கு கொஞ்சம் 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 மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதை பற்றி ஒன்றும் தப்பு இல்லை. But nice man. இப்போ அவர் ஏன் மே மேடை கூப்பிட்டுன்னா வந்து சொன்னார், இளவரசு இளவரசுன்னு சொன்னோன்னு ஃபஸ்ட்டு வார்த்தை என்ன சொன்னேன், கூப்பிட்றேன் எனக்கு தெரியும். ஏன்னா ஏன் is a worth man sitting here, ஒர்த்தாக இருக்கணும். எல்லா விஷயமும் தெரிஞ்சவர், எல்லா விஷயமும் தெரிஞ்சவர். நான் எல்லா இடத்துலையும் வேறு இளவரசு இளவரசுன்னு வேறு பேரை சொல்கிறேன், அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா ஒரு பெரிய நடிகரை பற்றி பேசும்போது நான் யாரை பற்றியும் பயப்படுறதில்லை, ஒன்றும் இல்லை. ஆ உட்காருங்க, தெரியும், உட்காருங்க. நான் சொல்லலைங்க சொல்லலைங்க, அவர் சொன்னது நானும் இவரும் தான் கேட்டோம், வேறு யாரும் கேட்கல அப்படின்னு எப்போ பார் சொல்லுவேன். நானும் இளவரசர் இருந்தோம், இப்படி ஆச்சு இப்படி ஆச்சு. ஏன்னா நாளைக்கு ஏதாவது நான் இல்லைன்னு சொல்லிட்டோன்னா அவன் அந்த ஆள் சொன்னதை நம்புவீங்க ஒழிய நான் சொன்னதை நம்ப மாட்டீங்க. அதுக்காக தான் இளவரசரை வச்சுக்கிட்டேன் கூட. ஏன்னா ஒரு நல்லவனையும் கூட வச்சுக்குவோம். நான் வந்து வெறும் வல்லவன், அவ்வளோதான். நான் நல்லவன் இல்லை. ஆனால் அவர் வந்து நல்லவர், வல்லவர், எல்லாம் உண்டு அவர்கிட்ட. அதனால் அவரை கூப்பிட்டு சொன்னேன். அப்போ சொன்னார் அவர், அவர்கிட்ட கேட்டுட்டா சிரிச்சுக்கிட்டு ஆமாங்கன்னு சொல்லுவார். எனக்கு அது ரொம்ப பிடிச்ச விஷயம். ஒரு விஷயம் இருக்குது, அதை நான் சொல்லலை. அவர் சொல்லிட்டாரு வேணாம் சொல்ல வேணான்னு. நான் சொல்ல மாட்டேன், பட் மற்ற இடத்துல சொல்லிட்டேன் நான். இல்லை இல்லை, இது நீங்கள் வந்து என்னுடைய பேட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுலையாவது நான் சொல்லியிருப்பேன். அதுக்காக நீங்கள் இது ஏன் இப்போ சொல்லாமேன்னு கேட்குறீங்களே, அவங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் போய் பாரு, உன் வேலை மெனக்கிட்டுக்கு போய் பாரு. இந்த பஸ் ஸ்டாப் வர வரைக்கும் இப்படி செல்லை பார்க்குறது, பஸ் ஸ்டாப் வந்து இறங்கி போகிறது இருக்கக்கூடாது. செல்ல வர விஷயத்தை முழுசாக பாரு. சிலது உண்மை இருக்கும், சிலது பொய் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் மிர்ச்சி மசாலா சேர்த்தா தானே நல்லாயிருக்கும் என்று சொல்லி இப்போ இளவரசெல்லாம் வந்ததுக்கு என்னுடைய நன்றியை சொல்லி, எப்போ அவர் பேச வைக்கிறதா இல்லையா? இளவரசன் சார் பேச வைக்கலாமா? சகோதரர், இப்போ என்னுடைய நன்றியை தெரிவித்து, யாரும் என்னை ச சிரமம் பண்ணல, பட் இருந்தால் கூட நியாயம் இல்லை, அவரை உட்கார வச்சுட்டு நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அழைத்து விட்டோம். அவரும் ஒரு பெரிய ஒரு யூனியனில் இருப்பவர், unionist, is a very good man, very good heart. இப்போ இளவரசர் பாராட்டி பேசுவார். நன்றி, வணக்கம். Thank you.